NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி Asthram (திசீக்ரெட்) திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். கொடைக்கானலில் காவல்துறையில் வேலை செய்கிறார் அகிலன் ஷாம். இவர் குற்றவாளிகளை பிடிக்கும் பொழுது கையில் அடிபட்டு ஓய்வில் இருக்கிறார். அதே சமயம் கொடைக்கானலில் கூகுள் பார்க்கில் கத்தியால் தன்னைத்தானே குத்தி கொண்டு ஒருவர் தற்கொலை செய்கிறார். இதை பற்றி துப்பு துலக்கும் பொழுது மதுரையில் செல்வா என்பவர் அதே போல தன்னைத்தானே கத்தியால் குத்தி கொண்டு தற்கொலை செய்கிறார். சென்னையில் வினோத் என்பவர் தன்னைத்தானே கத்தியால் குத்தி கொண்டு தற்கொலை செய்கிறார். இந்த மூன்று கொலைகளுக்கும் ஒற்றுமை இருப்பதை நாயகன் ஷாம் அறிகிறார். கொடைக்கானல் எஸ்பி அருள் டி சங்கர் இடம் அகிலன் கொண்டு போகிறார். இதை கேள்விப்பட்ட எஸ்பி, சரி நீயே இந்த வழக்கை கண்டுபிடித்து விரைவில் குற்றவாளியை கைது செய்கின்றார். அகிலனுக்கு துணையாக சுமன் என்கிற இளம் காவல்துறை அதிகாரியை ரஞ்சித் நியமிக்கிறார். அகிலனும் சுமனும் சேர்ந்து குற்றவாளி யார் என்று கண்டுபிடிக்கிறார்களா இல்லையா, கொடைக்கானலில், சென்னையில், மதுரையில் ஒரு மாதிரியாக ஏன் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் என்று தேடுகிறார். மனநல மருத்துவமனை நிழல்கள் ரவி, அவருக்கும் இந்த கொலைக்கு என்ன சம்பந்தம், ஜீவா ரவி யார், அவரது மகன்கள் என்ன ஆனார்கள் என்பதை விறுவிறுப்போடு பரபரவென்று சொல்லியிருக்கிறது Asthram (திசீக்ரெட்). அரவிந்த் ராஜகோபாலன் இப்படத்தை இயக்கியுள்ளார். நாயகன் ஷாம் நண்பனாக வந்து இந்த கொலைகளை கண்டுபிடிக்க விஜய் என்ற கதாபாத்திரத்தில் உதவியும் செய்கிறார். நன்றாக இருக்கிறது. இப்படத்தில் ஷாம் அகிலன் என்ற கதாபாத்திரத்தை அருமையாக நடித்திருக்கிறார். ஃபிட்டான உடற்கட்டு, குழந்தை இல்லை என்ற ஏக்கம், குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியவில்லை என்ற சோகம், மேலதிகாரியான எஸ்பியிடம் திட்டு வாங்கி கொண்டு சோர்ந்து போய் உட்காருவது என எல்லா விதத்திலும் நவரசங்களை கலந்து நன்றாக நடித்திருக்கிறார் நடிகர் ஷாம். தனது தோளில் தாங்கி பிடித்திருக்கிறார். அவருக்கு பக்கபலமாக தான் எல்லோரும் பயணித்திருக்கிறார்கள். இதில் குறிப்பாக இதில் அறிமுகமாக இருக்கும் ரஞ்சித் அவருடன் முழுவதும் பயணிக்கக்கூடிய கதாபாத்திரம் என்றாலும் ஒரு புதுமுகம் என்பதை தெரியாதபடி அவ்வளவு இயல்பாக நடிப்பதற்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார். நிரஞ்சனி என்ற கதாபாத்திரத்தில் ஷாம் மனைவியாக ஒரு டிவி சேனலில் வேலை செய்யும் பிரியா குழந்தை இல்லையே என்ற ஏக்கத்தில் உருகுவதும், வெண்பாவின் குழந்தையை கொஞ்சுவதும், கணவனுக்கு ஆறுதல் சொல்வதும் என நல்ல நடிப்பை வழங்கியிருக்கிறார். இவர் திண்டுக்கல்லை சேர்ந்தவர். நீ போதும் என்ற ஆல்பத்தில் மக்களிடம் பிரபலமாக பேசப்பட்டவர். நிழல்கள் ரவி மனநல மருத்துவராக கதையின் முக்கிய மைய புள்ளியாக இருக்கிறார். அருள் டி சங்கர் காவல்துறை மேலதிகாரி நடித்திருக்கிறார். ஜீவா ரவி இவர் கதையின் மையம் தன் மகன் நன்றாக இருக்க வேண்டும் என்று மகனை செஸ் போட்டியில் தோற்கடிக்க சொல்வது, மகனுக்காக நல்லதே நினைப்பது, இப்படி சிறப்பான கதாபாத்திரம் நடித்திருக்கிறார். வெண்பா அனிதாவா குறைவான காட்சிகளை வந்தாலும் நிறைவாக நடித்திருக்கிறார். சுமனாக வரும் ரஞ்சித் படம் முழுக்க நாயகன் அகிலனுடன் கொலை வழக்கத்தை கண்டுபிடிக்கும் பரபர சுறுசுறுப்பாக இங்கு இயங்கியிருக்கிறார். பெஸ்ட் மூவி சார்பில் தன சண்முக மணி தயாரிப்பில் கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லராக உருவாகியுள்ள படம் அஸ்திரம். கதை, திரைக்கதை, வசனம் எழுதியிருக்கிறார் ஜெகன். வசனம் ஷார்ப்பாக இருக்கிறது. திரைக்கதையை சீராக எடுத்துக்கொண்டிருக்கிறார். கல்யாண் வெங்கட்ராமன் ஒளிப்பதிவாளர் படத்திற்கு மிகவும் பலம் சேர்த்திருக்கிறது. பூபதி வெங்கடாத்திரியின் படத்தொகுப்பு கச்சிதமாக இருக்கிறது. சுந்தரமூர்த்தி சவுண்ட் ஒரிஜினல் ஸ்கோர் செய்திருக்கிறது. ஆர்ட் டைரக்டர் ராஜவேல் அரங்கமைப்பு சிறப்பாக இருக்கிறது. மாஸ்டர் முகேஷ் சண்டை பயிற்சியாளர் ஆக பணிபுரிந்திருக்கிறார். கிளைமாக்ஸ் காட்சியில் நாயகனும் வில்லனும் மோதும் சண்டை காட்சி சிறப்பாக இருக்கிறது. பாடல்கள் முத்தமிழ் எழுதியிருக்கிறார். இரண்டு பாடல்கள் ரசிக்க வைக்கிறது. மொத்தத்தில் Asthram (திசீக்ரெட்) ஒரு அற்புதமான விறுவிறுப்பான கிரைம் த்ரில்லர் இன்வெஸ்டிகேஷன் படமாக வந்துள்ளது. நிச்சயம் அனைவரையும் கவரும். ஐரா, எட்டு தோட்டாக்கள், பொம்மை நாயகி ஆகிய படங்களுக்கு இசையமைத்த சுந்தரமூர்த்தி இந்த படத்திற்கு இசையமைத்திருக்கிறார். பின்னணி இசை படத்திற்கு மிகப்பெரிய பலமாக அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.